அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களை சேர்ந்தவங்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி அவங்களும் பார்த்து பயனடைவாங்க. ஓ, இந்த தவறை நம்ம செய்யக்கூடாது இனிமே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹால அவங்களுக்கு ஒரு நேர் வழியை வச்சுருக்கலாம் இந்த வீடியோவின் காரணமாக. அதனால் மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. நிறைய பேர் போன வீடியோவில் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க, துவாவுக்காக வேண்டியிருந்தீங்க. உங்கள் அனைவருக்காகவும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்து கொண்டு தான் இருக்கேன். கமெண்ட்டில் யார் யாரெல்லாம் மன கஷ்டத்தில் இருந்தும் கவலையிலிருந்தும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு சொன்னீங்களோ, அல்லாஹத்தாலா உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி வரக்கத்தாக்கி சிறப்பாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு கூறிடுங்க இன்ஷா அல்லாஹ். மற்ற நாட்களை விட இந்த ரமலானில் நம்ம செய்யும் ஒவ்வொரு அமலுக்கும் கற்பனைக்கும் எட்டாத அளவுக்கு நன்மைகளை அல்லாஹத்தாலா நமக்கு தருகிறான். அதனால் நம்மளை எந்த அளவுக்கு நன்மைகளை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமாக நன்மைகளை செய்ய நம்ம முயற்சி செய்யணும். ஏன்னா இந்த ரமலானுடைய மாதத்தில் முழு நன்மையும் அடைய பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு 3 விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இந்த 3 விஷயங்களையும் பொறுத்த வரைக்குமே அநேக பெண்கள் ரமலானில் சாதாரணமாக செய்து கொண்டிருக்கிற தவறுகள். ஆனால் இன்ஷா அல்லாஹ் இது தவறு என்று தெரியாமல் கூட நிறைய பெண்கள் இருக்கிறாங்க. அவங்க செய்யும் இந்த தவறுனால அவங்களுக்கு கிடைக்கும் பல பாக்கியங்களை தவற விடுகின்றனர். இந்த பாக்கியங்களை தவற விடாமல் இருக்க இன்ஷா அல்லாஹ் இனி இந்த தவறை நீங்கள் நிறுத்தி கொள்ளுங்கள். இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த 3 தவறுகளையுமே செய்யாமல் இருக்க இந்த வீடியோவில் ஒரு சில டிப்ஸையும் நான் சொல்லியிருக்கேன். அதனால் இன்ஷா அல்லாஹ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் தவறுன்னு பார்த்தீங்கனாலே, இந்த ரமலானுடைய மாதத்தில் ஒரு சில பெண்கள் அசதியின் காரணமாக ஃபஜ்ரை தாமதப்படுத்தி தொழுவுறீங்க. அப்படி தொழுகாதீங்க. உங்களுக்கு அசதியாக இருக்கா, தூக்கம் வர மாதிரி இருக்கா, கவலையே வேண்டாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு சிம்பிளான ஒரு விஷயந்தான், உங்களுக்கு தூக்கம் கலைந்து விடும் அப்படின்ற அளவுக்கே ரியலாகவே என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது. நான் எப்பயுமே சரி இந்த விஷயத்த செய்வேன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய தூக்கத்தை கலைத்து விடுவான். அதே போலத்தான் சில உங்களுக்கு நான் அதை சொல்ல வந்திருக்கேன். நமக்கு அசதியின் காரணமாக நமக்கு தூக்கம் வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மொதல் விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே செய்த ஒன்று தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எழுந்த உடனே இந்த காரியத்தை செய்வாங்க. உடனே தூக்கம் கலைஞ்சிரும் இன்ஷா அல்லாஹ். 2 கைகளையுமே சரி தேய்த்து 3ல 3 தடவை நீங்கள் தடவுங்க தூங்கி எழுந்த உடனேயே.
முத தடவை தேய்ச்சிட்டு மூஞ்சில் தடவுறீங்க. இப்படி இரண்டாவது முறை மூன்றாவது முறை தேய்த்து, இப்படி 3 முறையுமே தேய்த்து இன்ஷால்லா முகத்தில் தடவுறீங்க. ரியலாகவே தெரியும், தூக்கமே கலைஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்தது அவ்வளவு பவர்ஃபுல்லாக இருக்கும். தூக்கத்தின் காரணமாக தொழுகை தாமதப்படுத்தாதீங்க. ஏன்னா நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா உங்களை பார்த்து வளரக்கூடிய சின்ன குழந்தைகளும் அதே தான் செய்வாங்க. அதனால் தாமதமாக தொழுகாதீங்க. பாங்கு கொடுத்த உடனே ஃபஜ்ரை தொழுகிறதுக்கு நம்ம முயற்சி செய்யணும். என்ன இரண்டு இரண்டு ரக்காத், நான்கே ரக்காத்து தான், ஈஸியாக நம்ம தொழுது விடலாம். இன்ஷால்லா நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன், உடனே தூக்கம் கலைஞ்சிரும். இன்ஷால்லா கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஃபஜ்ரு தொழுவீங்க, தொழுதுட்டு உடனே தூங்கக்கூடியவங்களாக ஒரு சில பெண்கள் இருப்பீங்க. சில அந்த தவறை செய்யாதீங்க. ஃபஜ்ரு தொழுது விட்டு முடிஞ்ச அளவு குர்ஆன் ஓதக்கூடிய அடியாராக நம்ம ஒவ்வொருவரும் இருக்கணும். எத்தனை பேர் குர்ஆன் ஓதுறோம்? ஒரு சில பெண்கள் ஃபஜ்ரை தொழுதுட்டு உடனே தூங்கிடுவோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த மாதம் அதிக நன்மை தரக்கூடிய மாதம், அல்லாஹ்வுக்கு பிடித்த மாதம். ஃபஜ்ரு தொழுகை தொழுது விட்டு அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடிய அடியாராக நம்ம இருக்கணும். முடிஞ்சளவு அரை மணி நேரமாவது குர்ஆன் ஓதக்கூடியவங்களாகவும் திக்ரு ஓதிவிட்டும் நம்ம தூங்கணும். இன்ஷால்லா தூக்கம் கொஞ்சம் வர மாதிரி இருந்தாலுமே சரி, இன்ஷால்லா நீங்கள் குர்ஆன் ஓத ஆரம்பிங்க, தூக்கம் வராது. குர்ஆனை திட்டமிட்டு நம்ம ஓதணும். காலையில் அரை ஜுசு, மதியானம் இல்லாட்டினா சாயங்காலம் அரை ஜுசு, இப்படி ஓதி வரும்போது ஒரு நாளைக்கு நம்ம ஒரு ஜுசு ஓதுறோம். அப்போ 30 நாட்களுக்கு ஒரு குர்ஆனையே நம்ம ஓதி முடித்து விடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நான் அதிகமாக நல்ல முறையில் இன்னும் கொஞ்சம் நல்லா ஓதுவேன் அப்படின்றவங்க ஒரு நாளைக்கு காலையில் ஒரு ஜுசு, மதியம் ஒரு ஜுசு, நைட்டு ஒரு ஜுசு, அப்போ ஒரு நாளைக்கு 3 ஜுசு ஓதுறோம். அப்போ 30 நாட்களுக்கு 3 குர்ஆன் ஓதி முடிச்சிடலாம். இப்படி நம்ம திட்டமிட்டு ஓதினால் மட்டும்தான் நம்ம நல்ல முறையில் ஓத முடியும். நிய்யத்து வச்சு இன்ஷால்லா ஓதுங்க. நல்ல முறையில் குர்ஆன் ஓத அல்லாஹ் நமக்கு கிருபை செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அதே போல் இன்னும் ஃபஜ்ரை தாமதப்படுத்தக்கூடாது. உடனே தொழுதுட்டு இன்ஷால்லா தூங்கி விடாமல் இபாதத்துகளில் அதிகமாக ஈடுபட்டு கொண்டே இருக்கணும். அடுத்து இந்த ரமலான் மாதத்தில் அதிகமாக செய்யக்கூடிய இரண்டாவது தவறு என்னன்னு பார்த்திங்கன்னா, மற்ற நாட்களில் கிச்சனில் இருக்கக்கூடிய டைமை விட இப்போ அதிகமான நேரம் இந்த நோன்புடைய காலத்தில் கிச்சனில் தான் செலவிடுற மாதிரி ஆகுது. ஏன்னா அதிகமான நேரத்தில் பெண்கள் கிச்சனில் தான் இருக்கிறாங்க. சஹருக்கு ரெடி பண்ணுறதாகட்டும், இஃப்தாருக்கு ரெடி பண்ணுறதாகட்டும், நோன்பு முக்கால்வாசி நேரம் கிச்சனில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த நல்ல அமல்களை கூட நம்மளால் செய்ய முடியாமல் போகுது. சில பெண்களுடைய நிலைமை இப்படி தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நோன்பு திறக்கக்கூடிய இடம் கூட கிச்சனாகவே இருக்கும். வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. அப்படியே இஃப்தாருக்கான நேரம் வந்துடும். அப்படியே அதே இடத்துல தண்ணி குடிச்சிட்டு நோன்பு திறந்துருவாங்க. அவங்களுக்கு பெருசாக தெரியாது குடும்பத்தை நம்ம கவனிக்கணும். அந்த நேரத்தில் கிடைக்க வேண்டிய ரொம்ப பெரிய பாக்கியத்தை நம்ம மிஸ் பண்ணுறோம். என்னன்னு தெரியுமா?
நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் கேட்கக்கூடிய துஆ நிச்சயம் கபூலாகும்னு வந்துள்ளது. துஆ கேட்கக்கூடிய அந்த டைம் இல்லாத காரணத்தினால நம்ம அந்த வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணிடுறோம், துஆ கேட்க முடியாமல் போயிடுது. அப்போ ஒரு குடும்பத்தை நம்ம கவனிக்கிறது ஒரு பெண்ணுடைய கடமையாக இருந்தாலும் கணவனுக்காக இருந்தாலுமே சரி, தன்னுடைய குடும்பத்துக்காக சமையல் மற்றும் இன்னும் சில வேலைகளை செய்ய வேண்டியதில் நம்ம தவறே இல்லை. ஆனாலும் நம்ம திட்டமிட்டு செய்யணும். நோன்பு என்றாலே இப்போ இபாதத் என்று போய் நோன்பில் இப்போ அதிகமாக நம்ம வெரைட்டியாக நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான காலத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். விதவிதமாக சமைச்சு அதை சாப்பிடாம போய் சில உணவுகள் வேஸ்ட்டாக குப்பை தொட்டியில் போயிடுது. இன்னும் சமைக்கிறோம் என்ற பெயரில் வீண் விரயம் நம்ம செய்கிறோம். பெண்கள் நிச்சயம் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நிறைய வீட்டில் இது நடக்கக்கூடியதாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இதிலிருந்து நம்ம தவிர்த்து கொள்ளணும். ஒரு சில பெண்கள் வீட்டில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ரமலானில் இதை திட்டமிட்டு நம்ம செய்யணும். சில பொருட்களை முன்னாடியே நம்ம ரெடி பண்ணணும். இப்போ நோன்பு திறக்க 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடணும். அந்த 10 நிமிஷத்துக்கு அடுத்து நம்ம துஆ செய்ய ஆரம்பிச்சிடணும். இது நல்ல விஷயமாக இருக்குது. ரமலானுடைய மாதத்தில் அதிகமாக இந்த தவறை நம்ம செய்து கொண்டு இருக்கோம். முடிஞ்ச வரை இன்ஷால்லா அதிகமாக கிச்சனில் இருக்கிறத குறைச்சிக்கோங்க. இந்த விஷயத்தில் ஆண்களும் பெண்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். அவங்க அமல் சரிவர செய்யாமல் இருப்பதற்கு நீங்களும் காரணமாக ஆகிவிடக்கூடாது. அதனால் நோன்பு காலங்களில் உங்களுடைய உணவை எளிமையாக ஆக்கிக் கொள்ளுங்கள். இதுதான் நபி வழியும் கூட. அதிகமாக இபாதத்துகளில் இன்ஷால்லா ஈடுபடுங்க. அடுத்து நோன்பு காலங்களில் பெண்கள் செய்யக்கூடிய மூன்றாவது முக்கியமான தவறு ஷாப்பிங் போகிறது தான். ஒரு நாளையே வேஸ்ட் பண்ணிடுவாங்க நம்ம ஷாப்பிங் போகணுன்னு சொல்லிட்டு. சில பேர் துணி எடுப்பதற்கு போகிறதுக்காகவே நோன்பை விட்டுருவாங்க. இது அநேக வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். 1000 மாதங்களை விட ரொம்ப ரொம்ப சிறப்பான இரவு இந்த ரமலானாக இருக்குது. அந்த இரவு பார்த்திங்கன்னா ரமலானுடைய கடைசி 10 இரவு தான். ஏன்னா அங்கே தான் நிறைய பேர் அந்த நாட்களில் கடைசி அந்த 10 நாள் அதிகமாக ஷாப்பிங் செய்வாங்க. அதிகமாக இபாதத் செய்ய அந்த நாளையே வேஸ்ட்டு பண்ணிடுவாங்க. இதில் அதிகமான பெண்கள் தானும் இந்த தவறை செஞ்சுட்டு தன்னுடைய கணவரையும் செய்ய விடாமல் தடுத்துருவாங்க. அவங்க இந்த மாதிரி செய்கிறதே தவறு. இன்னும் கணவரையும் கூட கூட்டிகிட்டு போய் கணவருடைய நேரத்தையும் வீணெடுத்து அவருடைய ஜமாத்தையும் கெடுத்து தங்களுக்கு தெரியாமலே பாவம் செய்து விடுகின்றனர். அதனால் இன்ஷா அல்லாஹ் பெண்களே இந்த விஷயத்தில் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் ஈதுக்கு துணி எடுக்கலாம், தவறே இல்லை. ஆனால் ரொம்ப நேரம் துணிக்கடையே டைமை எடுக்கக்கூடாது. சீக்கிரம் போயிட்டு சீக்கிரமாக வந்துடுங்க. துணிக்கடையிலே நின்று அந்த நாளே வேஸ்ட் பண்ணிட்டு அதே ஒரு நாள் ஆயிரும், அரை நாள் ஆயிரும். இது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இதை விட நமக்கு நன்மை தான் முக்கியம்.
எவ்வளவு நம்ம துணி எடுக்க போனாலுமே சரி, எவ்வளோ பேர் போனாலும் சரி, போயிட்டு சீக்கிரமாக நேரத்தோடு நம்ம வந்துடணும். நமக்கு நன்மையான விஷயந்தான் முக்கியமான ஒரு விஷயம். அதனால் உங்கள் ஷாப்பிங் டைமை சீக்கிரமாக முடிக்க ட்ரை பண்ணுங்கள். கடைசி 10 நாட்களில் முடிஞ்ச வரை ஷாப்பிங் எடுக்க போகாதீங்க. அதுக்கு முன்னாடியே போயிட்டு வந்துடுங்க துணி எடுக்கிறதுக்கெலாம். இந்த வீடியோவில் நான் சொன்ன இந்த 3 தவறுமே பெண்கள் அதிகமாக செய்கிறதுனால தான் நோன்பு டைமில் அவங்களால சரிவர இபாதத் செய்யாமல் போய்விடுது. அவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கடைபிடிக்க வேண்டிய பல நன்மைகளை பாக்கியங்களை தவற விடுன்னு இந்த விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. பெண்களே, இந்த 3 விஷயங்களையும் அறவே செய்து விடாதீங்க. நீங்கள் செய்ய வேண்டிய முன்கூட்டியே யோசித்து திட்டமிட்டு நீங்கள் செஞ்சுங்க. அதிகமாக குர்ஆன் ஓதுங்க, அதிகமாக திக்ரு ஓதுங்க. நீங்கள் பயன்பெற வகைகளை தான் ஒவ்வொரு நாளுமே இந்த ரமலானுடைய மாதத்தில் போட்டு கொண்டு வரோம். அதுவும் இலகுவானதாகத்தான் போட்டு கொண்டு வரோம், அதிக நன்மை தரக்கூடியதாகத்தான் இருக்குது. சில முடிஞ்ச வரை இந்த ரமலானுடைய மாதத்தில் குர்ஆன் ஓதுங்க, திக்ரு செய்யுங்க, தொழுவுங்க, இன்னும் தஹஜ்ஜத் தொழுவுங்க, அதிகமாக தர்மம் செய்யுங்க, தௌபா கேளுங்க, அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. இதெல்லாம் அல்லாஹ்வின் அன்பும் அருளுக்கும் ரஹமத்துக்கும் நமக்கு ஈடாகும். நமக்கு எப்போதும் அல்லாஹ்வின் ரஹமத்தும் அருளும் அன்பும் எல்லாமே கிடைத்துவிடும். அதனால இன்ஷா அல்லாஹ் பெண்களே, இந்த 3 விஷயங்களையும் இந்த தவறுகளையும் நம்ம செய்துவிடக்கூடாது. இந்த ரமலானுடைய மாதத்தில் பார்க்கக்கூடிய அனைவருமே சரி, இப்போ நம்ம இனிமே நம்ம இந்த தவறை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம எப்படி துடிப்போம், இனிமே நம்ம கரெக்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு, அதே மாதிரி தான் இன்ஷா அல்லாஹ் உங்களை சேர்ந்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து இந்த தவறை இனிமே செய்யக்கூடாதுன்னு அவங்களுக்கும் தெரியும். அல்லாஹ் தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தில் சில உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மையை இன்ஷா அல்லாஹ் கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் பார்க்கக்கூடியவங்க உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க, மற்றவங்களுக்கு எடுத்து காமிக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி அவங்களும் பார்த்து பயனடையலாம். அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு ஒரு நேர் வழியை காட்டலாம் இன்ஷா அல்லாஹ் உங்களின் மூலமாக. அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த ரமலானுடைய மாதத்தில் உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பயன் பெறணும் அப்படின்றதுக்கான தான் ஒவ்வொரு நாளும் வீடியோ போட்டு கொண்டு வரோம் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த 3 தவறுகளையும் செய்யாமல் இருக்க அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் கிருபை செய்வானாக. நம்ம அனைவரும் இந்த ரமலானுடைய மாதத்தில் அதிக அதிகம் அமல் செய்து அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் உதவி செய்வானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.